79 ஆவது சுதந்திர தினத்தை போற்றும் வகையில் சென்னை முகப்பேர் கிழக்கில் தமிழர்களின் பாரம்பரிய கலையான மால்கம் மற்றும் வாள்வீச்சு கலைகளை செய்து அசத்திய சிறுவர்கள். சென்னை புறநகர் பகுதியான அம்பத்தூர் அடுத்த முகப்பேர் கிழக்கில் துகள் பைன் ஆர்ட் ஸ்டுடியோவில் 79 ஆவது சுதந்திர தின விழாவை போற்றும் வகையில் திருமதி டாக்டர் பாக்கியலட்சுமி மற்றும் செல்வி பவதாரணி ஆகியோர் தலைமையில் சிறுவர்களுக்கான பரதநாட்டியம், நடனம், ஓவியப் போட்டி, சிலம்பம் சுற்றுதல், வாள்வீச்சு, வழுக்கு மரத்தில் யோகாசனம், சிறுகதை சொல்லுதல், செஸ் போட்டிகள் போன்ற பல்வேறு போட்டிகள் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் நடைபெற்றது. இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்க சிறப்பு அழைப்பாளர்கள் அம்பத்தூர் உதவி ஆணையர் திரு. பிராங்க் டி ரூபன், திரு. LPF மோகன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு. முகமது அப்பாஸ், சமூக சேவகர் திருமதி கத்திஜா அப்பாஸ், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் திருமதி திவ்யா மற்றும் எஸ்தர் சொப்னா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கோப்பையிலும் ஷீல்டுகளும் சான்றிதழும் வழங்கி ஊக்குவித்தனர். மேலும் இவ்விழாவில் தமிழர்களின் பாரம்பரியம் கலையான மால்கம் முத்திரைகளை செய்து சிறுவர்கள் அசத்தினர்.